எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒருவர் மீது உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் அன்பும் அருளும் அண்ணலம் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழிவந்த சத்திய சஹாபாக்கள், அன்னாரின் பரிசுத்த குடும்பத்தினர்கள், அவுலியாக்கள், அக்தாபுகள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனிதர்களுக்கு பல்வேறு விதமான கண்ணியங்களை வழங்கியிருக்கிறார். பல்வேறு விதமான குண நலன்களை, பண்புகளை அல்லாஹு தந்திருக்கிறார். அந்த பண்புகளையும் கண்ணியத்தையும் நாம் கடைபிடிக்கின்ற போது உயர்ந்த மனிதர்களாக நாம் இந்த உலகத்திலே ஆகுவோம். இந்த முக்கியமாக நம்மிடத்திலே வரவேண்டிய அந்த பண்புகளில் நாம் பேண வேண்டிய குணநலன்களில் இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துவது சுயமரியாதை. இந்த உலகத்தில் வாழுகின்ற காலம் முழுக்க மனிதன் எப்போதும் சுயமரியாதையோடு வாழ வேண்டும், சுயமரியாதையோடு தன்னுடைய எல்லா கட்டங்களிலும் நகர்த்த வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தும். ஏனென்றால் ஒரு மனிதனிடத்திலே சுயமரியாதை இல்லை அப்படின்னு சொன்னா அவருடைய வாழ்க்கையே வீணாகி போனதுக்கு அர்த்தம் என்கிறார்கள். சுயமரியாதை தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய எல்லா கட்டங்களிலும் கண்ணியத்தை ஏற்படுத்தும் என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி காட்டும். நபிகளும் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆரம்ப காலகட்ட பிரச்சாரம் முதல் கொண்டு தன்னுடைய சஹாபாக்களுக்கும் நமக்கும் போதித்திருக்கக்கூடிய அநேக உரைகளில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுயமரியாதையை கற்றுத் தந்திருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், ரோம் நாட்டிற்கு அபூ சுஃபியான் அன்றைய காலத்தில் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கல. அந்த நேரத்தில் அவர் போயிருந்த போது அங்கிருந்த மன்னர் ஹெர்குலிஸ் கூப்பிட்டு அனுப்புகிறார். மக்காவிலிருந்து யாராவது வியாபார கூட்டம் வந்திருக்கிறதா, அவர்களில் உள்ள தலைவரை கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லி செய்தி அனுப்பி அங்கே சபையிலே வந்து பேசுவதற்கு அவருக்கு வாய்ப்பளிக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்தெல்லாம் அவர்களிடத்திலே கேள்வி கேட்கிறார்கள். அது ஒரு நீண்ட ஹதீஸு. அந்த ஹதீஸினுடைய உரையிலே ஹஸரத் அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்றைய தினம் ஒரு நான்கு முக்கியமான விஷயத்தை ஹெர்குலிஸிடத்திலே சொல்லுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு எதை ஏவுகிறார்கள், என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லுங்கன்னு சொன்னப்ப அவர் சொன்னாரு, அன்ன அமரக்கும் பிஸ்ஸலாத்தி வஸ்ஸதகா வல் இஃபாஃபி வல் வஃபாஇ பில் அஹ்த் வ அத்துல் அமானா. அவர் எங்களுக்கு சொல்றதெல்லாம் என்னன்னா, இணை வைக்காதீங்க, மூதாதையர்கள் சொல்லி வருகின்ற அறியாமை கால கூற்றுக்களை எல்லாம் விட்டுருங்க அப்படின்னு போதிக்கிறாரு. தொழுக சொல்றாரு, ஜக்காத்து கொடுக்க சொல்றாரு, உண்மையா பேசும்படி சொல்றாரு, உறவுகளை பேணும்படி சொல்றாரு, அமானிதங்களை பாதுகாக்கும்படி சொல்றாரு, சுயமரியாதையோடு வாழச் சொல்லி சொல்லுகிறார் என்ற அந்த வார்த்தையை பதிவு செய்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் ஒரு முஸ்லிமிடத்திலே எப்போதும் சுயமரியாதை இருக்க வேண்டும், அந்த சுயமரியாதை அவரை தன்னிறைவோடு வாழச் செய்யும் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதரிடத்திலே சுயமரியாதை இருக்கின்ற போது வெட்கம் வந்துவிடும். ஒரு மனிதரிடத்திலே சுயமரியாதை இருக்கின்ற போது மரியாதை வந்துவிடும். ஒரு மனிதரிடத்திலே சுயமரியாதை வருகின்ற போது அவருடைய எல்லா விதமான குணநலன்களும் அழகாகிவிடும். ஆகையினால் தான் முஸ்லிம் இந்த உலகத்திலே வாழுகின்ற போது சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்பதை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட யார் வந்து என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. வாரி வழங்குகின்ற கொடை வள்ளல் அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அன்சாரி சஹாபாக்கள் வந்தாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்டாங்க, எங்களுக்கு ஏதாவது தாங்கன்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார்கள். திரும்பவும் இன்னும் தாங்கன்னு கேட்டாங்க, திரும்பவும் கொடுத்தார்கள். திரும்பவும் இன்னும் தாங்கன்னு கேட்டாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பவும் கொடுத்தார்கள். திரும்பவும் கேட்டபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒன்றுமே இல்லை, இருந்ததெல்லாம் அன்றைய அந்த நேரத்தில் காலியாகிவிட்டது. திரும்பவும் கொடுங்க அப்படின்னு சொன்னப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் வந்து என்னிடத்துல உள்ள எந்த செல்வத்தையும் உங்களுக்கு வழங்காம நான் சேமிச்சு வைக்கிறது இல்லை, அந்த பழக்கம் என்கிட்ட கிடையாது. எது இருந்தாலும் நான் கொடுத்துருவேன், எதையும் வந்து எடுத்து வைக்கின்ற பழக்கம்லாம் என்னிடத்துல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ இன்னஹு மன் யஸ்தஅஃபிஃப யுஇஃஃபஹுல்லாஹ். யார் சுயமரியாதையுடன் வாழ்வதற்கு கற்றுக்கொள்கிறாரோ அல்லாஹ் அவரை சுயமரியாதையோடு நடத்துவார் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப என்ன சொல்ல வருகிறார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நம்முடைய தன்மானத்திற்கும் சுயமரியாதைக்கும் இழுக்கு ஏற்படுகின்ற விதத்திலே நாம் நடந்து கொள்ளக்கூடாது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உங்களிடத்தில் யாருக்கு ஒரு பிரச்சனை வருகின்றதோ அந்த பிரச்சனைகள் அந்த துன்பங்களை சகித்துக் கொள்கிறாரோ அந்த சகிப்பு தன்மை உள்ளவருக்கு அல்லாஹ் மாபெரும் சகிப்புத்தன்மை இன்னும் கூடுதலாக வழங்குவான்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வந்து கேட்டவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்கின்ற வார்த்தைகள் எதெல்லாம், சுயமரியாதையோடு இருங்க, உங்களுக்கு அல்லாஹ் சுயமரியாதையை தருவான், உங்களிடத்திலேயும் அல்லாஹ் சுயமரியாதையோடு நடந்து கொள்வான், நீங்கள் இன்னல்களை சகித்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு சகிப்புத்தன்மையை வழங்குவான். மக்களிடத்திலே தேவையாகாதீர்கள், யார்கிட்ட போய் கையேந்தாதீர்கள். கையேந்தாம நீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னு சொன்னா தன்னிறைவு உள்ளவர்களாக அல்லாஹ் உங்களை ஆக்குவான். கடைசியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பொறுமையை காட்டிலும் மேலானது ஒரு அருள்கொடை, ஒரு அற்புதமான ஒரு நிஅமத் அப்படின்னு சொன்னா அது உங்களுக்கு வழங்க வழங்கப்படுகின்றது என்று சொன்னால் அதை விட வேற எதுவும் கிடையாதுன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இந்த உலகத்தில் வாழுகின்ற காலம் முழுக்க சுயமரியாதையோடு வாழ வேண்டும். பணத்திற்காக, ஆடம்பரத்திற்காக நம்முடைய மான மரியாதைகளை எல்லாம் விட்டு வாழுகின்ற வாழ்க்கை அது உண்மையான வாழ்க்கை அல்ல. மக்களிடத்தில் எந்த நேரத்திலும் நம்ம கையேந்த கூடாது. சுயமரியாதையோடு வாழ்வதுதான் அல்லாஹிற்கு பிடித்தமானது. அந்த சுயமரியாதை தான் இறுதி வரைக்கும் நம்மை கரை சேர்க்கும் என்பதை நபிகளும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். இன்னைக்கு யாசகம் கேட்பவர்கள் மக்களிடத்துல வந்து நிறைய கேட்கக்கூடியவர்கள் அதிகமாயிட்டாங்க. சில பத்திரிகை செய்திகளை எல்லாம் படிக்கின்ற போது பிச்சை எடுத்து பணக்காரனாயிருப்பவர்கள் பிச்சை எடுத்து கொண்டே இருந்தார்கள். அவர்களுடைய மரணத்திற்கு பின்னர் பல கோடி ரூபாய்கள் அவருடைய வங்கி கணக்கிலேயும் அவருடைய மூட்டைகளிலும் இருந்ததாகவெல்லாம் செய்திகளை படு படிக்கின்றோம். ஆனால் இஸ்லாம் இதை ஒருபோதும் அனுமதிக்கவில்லை. ரசூல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உங்களில் ஒருத்தர் காலையில கயிறை எடுத்துட்டு விறகு வெட்டுவதற்காக காட்டிற்கு போய் அவர் விறகை வெட்டி அந்த வெட்டின விறகை எடுத்து தன்னோட முதுகலையே போட்டு அதை கொண்டு வந்து மக்களிடத்தில் விற்று சுயமரியாதையோடு அந்த காசை வைத்து வாழ்வதுதான் சிறந்த மனிதர் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஏன்னா நீ மக்களிடத்தில் கேட்கின்ற போது அவர்கள் கொடுக்கவும் செய்யலாம் அல்லது கொடுக்காமலும் இருக்கலாம். ஆகையினால் கொடுக்கும் கரத்தை விட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கீழிருக்கும் கையை விட அந்த மேலிருக்கும் கை சிறந்தது என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது நம்ம கொடுப்பவர்களாக இருக்க வேண்டுமே தவிர நம்முடைய சுயமரியாதை இழந்து பிறரிடத்தில் வாங்குபவர்களாக இருக்கக்கூடாது என்பதை நபிகளும் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். யாரிடத்திலும் யாசிக்காதீர்கள், யாரிடத்திலும் எதையும் கேட்காதீர்கள். அப்படி கேட்பதை மானத்தை இழப்பதற்கு சமம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க.
நமக்கு என்ன அல்லாஹ் தந்திருக்கிறானோ அந்த அந்த வாழ்க்கையை நாம் நிறைவாக வாழ்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். உலகத்தினுடைய ஆடம்பரத்திற்கும் ஆசாபாசத்திற்கும் நம்ம விரும்பி நம்முடைய மானத்தையும் மரியாதையும் கண்ணியத்தையும் நாம் இழந்து பிறரிடத்திலே போய் நிற்கக்கூடாது என்பதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தர்றாங்க. நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், ஹிஜரத்தினுடைய பயணம் இஸ்லாத்தினுடைய மாபெரும் சகாப்தம் என்று சொல்லுவார்கள் அதை. மக்காவிலிருந்து மதினாவிற்கு போன அந்த சஹாபாக்களை எல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டாங்க, எதுவுமே கிடையாது கையில. அதாவது ஒரு நாடோடியாக அந்த மதினாவினுடைய மண்ணிலே மிதிக்கிறார்கள் சஹாபாக்கள். இப்ப இவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மதினாவிலே இருக்கக்கூடிய அன்சாரி சஹாபிகள் ஒரு மக்காவாசியை இணைத்துக் கொள்ளுங்கள், அவருக்கான உதவிகளை எல்லாம் வழங்குங்கள் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் தான் ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த சஹாபி இன்னொரு அன்சாரி சஹாபி வந்து சொல்லுகிறார்கள், உங்களுக்கு என்ன வேணும் என்று கேளுங்கள், நாங்கள் உங்களுக்கு செய்கிறோம், எதை கேட்டாலும் தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். என்னிடத்திலே பொருளாதாரம் இருக்கிறது, எனக்கு நான்கு மனைவிகள் இருக்கிறார்கள், பொருளாதாரம் வேணும்னா பொருளாதாரத்தை கேளுங்கள், என் மனைவிகளில் ஒருவர் வேண்டும் என்றால் சொல்லுங்கள், அவரை நான் தலாக்கு விடுதலை கொடுத்து விட்டு நான் உங்களிடத்திலே ஒப்படைக்கிறேன், அதை நீங்கள் அந்த பெண்ணை திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு என்ன வேண்டுமானாலும் நான் உங்களுக்கு தருகிறேன் அப்படின்னு சொன்னாங்க உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அந்த சஹாபி சொன்னபோது ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்க சொன்ன வரைக்கும் சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு நீங்கள் எதுவும் தர வேண்டாம், கடைவீதிக்கு போகின்ற வழியை மட்டும் சொல்லுங்கள், கடைவீதிற்கு போகுவதற்குண்டான வழியை மட்டும் நீங்கள் காட்டுங்கள், மற்றதையெல்லாம் என் ரப்பு எனக்கு உதவி செய்வான் என்று சொல்லி அன்றைக்கு கடைவீதியிலே புறப்பட்ட அந்த நபர்தான் மிக பெரும் வணிகராக உருவெடுத்தார். தான் சுயமரியாதையோடு இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நான் விரும்புகிறேன், யாரிடத்திலேயும் கையேந்துவதற்கு விரும்பவில்லை என்றெல்லாம் இந்த உலகத்திற்கு வழிகாட்டியாக அந்த சஹாபாக்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள் சொன்னா அந்த வாழ்க்கையை நம்ம எடுக்கணும். நம்முடைய சுயமரியாதை எந்த கட்டத்திலேயும் நாம் விட்டுவிடக்கூடாது. ஒரு பசி என்று வந்தால் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீ விறகு வெட்டியாவது பிழைத்துக்கொள், பிறரிடத்தில் கையேந்தி உன் பசியை போக்காதே.
உன் உடலிலே தெம்பிருக்கின்ற வரைக்கும் நீ உழைத்து வாழ வேண்டும், சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிகுந்த வழிகாட்டுதலை சொல்லித் தருகிறார்கள். ஹக்கீம் இப்னு ஹிசாம் அப்படின்னு சொல்லி ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவரே சொல்றாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு தேவைக்காக போய் நின்றேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் கேட்டேன்னு எனக்கு கொடுத்தாங்க. திரும்பவும் உதவி கேட்டேன், இன்னும் தாங்கன்னு கேட்டேன். திரும்பவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. திரும்பவும் கேட்டேன், திரும்பவும் கொடுத்தாங்க. திரும்பவும் கேட்குறப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் கொடுக்கின்ற அந்த பொருளுங்கிறது நமக்கு ஒரு பசுமையானது, இனிமையானது, ரொம்ப அபரீதமானது. அதை வந்து நம்ம எடுத்துக்கின்ற போது நம்முடைய உள்ளத்துல தூய்மையாக அதை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அல்லாஹ் எனக்கு கொடுத்த ரிஸ்க் இது அப்படின்னு சொல்லி கிடைத்ததை கொண்டு நாம் மன திருப்தி அடைகின்ற போது அல்லாஹ் அதிலே பரக்கத்தை ஏற்படுத்துகிறான். மாறாக நாம் நமக்கு கொடுக்கப்பட்டதை விட்டு இது பத்தாது, இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லி யார் இந்த உலகத்தில் இன்னமும் இன்னமும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறார்களோ ஒருபோதும் அவர்கள் வயிறு நிரம்ப மாட்டார்கள், அவர்களுக்கு பரக்கத்து செய்யப்படாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நான் சொன்னேன், அல்லாஹுவின் தூதரே, அல்லாஹுவின் மீது சத்தியமாக உங்களை அனுப்பி வைத்த அந்த ரப்பின் மீது சத்தியமிட்டு சொல்லுகிறேன், உங்களுக்கு பின்னால என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் யாரிடத்திலேயும் எதையும் கேட்க மாட்டேன்ட்டாங்க. ரசூலுல்லாஹுடைய வஃபாத், அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஹிலாஃபத், இந்த ஜக்காத்துகளினுடைய பங்கீடுகளை கொடுப்பதற்காக ஹக்கீம் இப்னு ஹிசாமை கூப்பிடுகிறார்கள். ரசூலுல்லாஹ் இந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இந்தாங்க வந்து வாங்கிக்குங்க, வேணாம் அப்படின்ட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலம், அந்த ஹிலாஃபத்திலேயும் இதே போன்று ஜக்காத்தினுடைய பொருளை கொடுப்பதற்காக கூப்பிடுகிறார்கள், வர மறுத்து விட்டார்கள். அப்ப அவங்க சொன்னாங்க, நான் ஹக்கீமை அழைக்கின்றேன், என் முஸ்லிமுடைய உம்மாவே நீங்கள் எல்லாம் இதற்கு சாட்சியாக இருங்கள். ஹக்கீமை நான் அழைக்கிறேன் பொருளை வாங்க சொல்லி அவர் வாங்க மறுத்து விட்டார் அப்படின்னு சொல்லி ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுவாங்க. அதாவது கடைசி வரைக்கும் தன்னுடைய மரணம் வரைக்கும் யாரிடத்திலேயும் எதையும் கேட்காமலேயே வாழ்ந்து மரணித்தார்கள் ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு. இப்படித்தான் சுயமரியாதையோடு இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். அதாவது நம்மளோட பொருள் அதை ஒருவன் அபகரிப்பதற்கு வருகின்றான் என்று சொன்னால், நம்மை இழிவாக்குவதற்கு ஒருவன் நினைக்கின்றான் என்று சொன்னால், அவனிடத்தில் போராடியாவது நாம் அதை பெற வேண்டும். அந்த கட்டத்தில் நமக்கு உயிர் போனாலும் நம்ம ஷஹீதுங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சஹாபி வருகிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்திலே கேட்கிறார், அல்லாஹுவின் தூதரே, என்னுடைய பொருளை ஒருவன் அபகரிப்பதற்கு வருகிறான், இப்ப நான் என்ன செய்யணும்?
அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவன் வந்து உன் பொருளை கைப்பற்றி விடாமல் நீ பாதுகாத்துக்கொள், திருடருக்கு விட்டுறாத. அப்ப அந்த சஹாபி கேட்கிறார், அவன் தடுக்க, அவனை நான் வந்து என் பொருளை அபகரிச்சுட்டு போகாம தடுக்கிறேன், தடுக்கும் போது அவன் என்கிட்ட சண்டைக்கு வர்றான், இப்ப நான் என்ன செய்யணும்? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீ அவனோடு சண்டையிடு, ஏனென்றால் உன்னுடைய உரிமையை மீட்கப்பட வேண்டும், அதனால நீ வந்து விட்டுமெல்லாம் கொடுக்க வேணாம், அவன் சண்டைக்கு வந்தால் நீ சண்டை அவனோடு போர் செய்ய அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவரு கேட்கிறாரு, அப்ப ரெண்டு பேரும் சண்டை போடுறோம், சண்டை போடுவதில் அவன் வந்து என்னை கொலை செய்து விட்டால் என்ன ஆகுவது? அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அரைத்த இன் கதல்தனி கால ஃபஅன்த ஷஹீத், அப்படின்னா நீ ஷஹீத் ஆகி விடுவாய், உயிர் தியாகி, மார்க்கத்திற்காக உயிர் துறந்த அந்த தியாகிகளுடைய அந்தஸ்தில் நீ சேர்க்கப்படுவாய் அப்படின்னாங்க. அப்ப அவர் திரும்ப கேட்கிறாரு, அரைத்த இன் கதல்துஹு, இப்ப நான் அவனை கொன்னுட்டேனா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுவ ஃபின்னார், அவன் நரகத்துல போய் கிடப்பான். ஒரு உரிமையை மீட்பதற்காக வேண்டி, தன்னிடத்திலே உள்ள ஒன்றை புண்குவதற்காக வேண்டி ஒருவன் வருகின்ற போது அந்த நேரத்தில் நீங்கள் விட்டு கொடுக்காதீர்கள் என்று சுயமரியாதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். எந்த ஒரு கட்டமாக இருந்தாலும் யாரிடத்திலே இருந்தாலும் நீங்கள் உங்கள் கண்ணியத்தை விட்டு கொடுக்காதீர்கள். இன்னைக்கு வந்து உலகத்துல வந்து பணங்காசுகளுக்காக வேண்டி மார்க்கத்தை கூட விடுவதற்கு தயாராகிவிட்டார்கள். இஸ்லாம் என்பது நம்முடைய சுயமரியாதை, இஸ்லாம் என்பது நம்முடைய அடையாளம். இது எந்த கட்டத்திலேயும் எந்த இடத்திலேயும் நாம் விடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. எவ்வளவு பெரிய கொடூரனாக இருந்தாலும், கொடுங்கோல் ஆட்சியாளர்களாக இருந்தாலும் நம்முடைய இஸ்லாம் என்ற அந்த சுயமரியாதையை ஒருபோதும் விடக்கூடாது என்கிறது இஸ்லாம். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு செல்வந்தருக்கு முன்னால போய் அவருடைய அவர்கிட்ட பணத்தை வாங்கணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு மனிதன் சுயமரியாதை இழந்து விட்டான் என்று சொன்னால், சுருக்கமாக நம்ம பாணியில் சொல்லணும்னா காலில் கூட விழுவதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன் தன்மானத்தை இழப்பதற்கு ஒரு மனிதன் தயாராகிட்டான்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஸஹப சுலுசா தீனுஹு, அவனுடைய மார்க்கத்திலே மூன்றில் இரண்டு பகுதியை இழந்து விட்டான். மார்க்கத்தில் மூன்றில் இரண்டு பகுதி இழந்து விட்டான். வதகலன்னார், அவன் நரகத்தில் தான் நுழைவான் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ப எந்த நேரத்திலேயும் நம்முடைய கண்ணியமும் மானமும் மரியாதை என்பதை நாம் இழந்து விடக்கூடாது. சுயமரியாதையோடு தன்மானத்தோடு இந்த உலகத்துல வாழணும். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரியாவுக்கு புறப்படுகிறார்கள். அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் கூட இருக்கிறாங்க. போற வழியில ஒரு ஓடை, தண்ணீர் ஓடை வருகிறது, அதை கடந்து செல்ல வேண்டும். ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒட்டகத்திலிருந்து கீழே இறங்குகிறார்கள். கீழே இறங்குனவங்க காலில் போட்டிருந்த சாக்ஸ் அதை ரெண்டையும் கலட்டிட்டாங்க. கலட்டி தன்னுடைய கக்கத்தில் வைத்து கொண்டு ஒட்டகத்தினுடைய கயிற்றை பிடித்து கொண்டு தண்ணியில இறங்கி போகிறார்கள். இந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், அமீருல் முஃமினீன் அவர்களே, நீங்களா இப்படி செய்றீங்க? ஏன் ஒட்டகத்திலிருந்து இறங்கணும்? அது உங்களுடைய மரியாதைக்கு இழுக்கு அல்லவா? ஒரு ஜனாதிபதிங்கிறவர் ஒட்டகத்துல போனா தானே ஒரு கெத்து. நீங்க பாட்டுக்கு இறங்கி காலை சாக்ஸ் எல்லாம் கழட்டிட்டு இப்படி தண்ணியில நடந்து ஒட்டகத்தினுடைய கயிற்றை பிடித்து கொண்டு போகிறீர்களே, நம்ம நாட்டு மக்கள்லாம் உங்களை பார்க்கறதுக்கு ஆசையா இருப்பாங்க, இந்த நிலைமையில உங்களை பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கடுமையான கோபம் வந்துவிட்டது. இந்த வார்த்தையை அபூ உபைதாவே நீ சொன்னனால தப்பிச்ச, வேற யாராவது சொல்லி இருந்தாங்கன்னா அவர்களுக்கு நான் தண்டனை வழங்கி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிறார்கள். இன்னா குன்னா அதல்ல கோமன், நாமெல்லாம் இழிவான கூட்டமாக இருந்தோம். அதாவது இஸ்லாத்திற்கு முன்னால் ரொம்ப மோசமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஃபஅஸ்ஸனா அல்லாஹு பில் இஸ்லாம், இஸ்லாத்தை கொண்டு அல்லாஹ் நமக்கு கண்ணியத்தை வழங்கினான். ஃபீமா நத்லுபு இஸ்ஸத பிகைரி மா அஸ்ஸன அல்லாஹ் நப, அல்லாஹ் நமக்கு கண்ணியத்தை கொடுத்திருக்கின்ற போது அல்லாஹ் அல்லாஹ் வேறொரு இடத்திலே போய் நாம கண்ணியத்தை தேடுவது இது நம்முடைய சுயமரியாதைக்கு இழுக்கு அல்லவா? நமக்கு மிகப்பெரிய கண்ணியத்தை அல்லாஹ் இந்த இஸ்லாத்தின் வழியாக தந்திருக்கிறான். இந்த இதை பண்பை விட்டு போட்டு நம்ம போய் மக்களை என்ன மதிக்கணுங்கிறதுக்காக வேண்டி அவர்களுக்கு தோதுவாக என்ன மார்க்கத்தை விட்டு என்னை நீ மாற்றச் சொல்லுகிறாயே என்று ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடிந்து கொண்டார்கள். இது ஒரு மிகப்பெரிய சுயமரியாதை பண்பு. மக்களுக்காக நீங்கள் வாழாதீர்கள், மக்களுக்காக உங்கள் சுயமரியாதை இழக்காதீர்கள், பதவிகளுக்காக, ஆசைகளுக்காக, அரசியல்வாதிகளுக்காக உங்கள் பண்புகளை இழக்காதீர்கள், உங்கள் தன்மானத்தை விட்டுக் கொடுக்காதீர்கள். எப்போதும் நீங்கள் மனிதனாக சுயமரியாதையோடு வாழுங்கள் என்பதைத்தான் இஸ்லாம் நமக்கு ஆணித்தரமாக சொல்லுகிறது. எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, இஸ்லாம் என்ற கண்ணியத்தை விட்டுக் கொடுக்காதீர்கள். உங்களுக்கு என்று இருக்கின்ற அந்த மானம் மரியாதை என்பது மிகப்பெரிய சொத்து. அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனுஷனோட மானத்தை பத்தி சொல்லுகின்ற போது காபாவின் மீது சத்தியமாக, இந்த மக்காவின் மீது சத்தியமாக என்றெல்லாம் மனிதனுடைய மானம் பெரிது என்பதற்கு காபாவையும் மக்காவையும் சத்தியமிட்டு அரஃபாவுடைய நாளையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்லி தருவார்கள். அவ்வளவு பெரியது உங்கள் மானம். அந்த மானத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். அப்படி விட்டு கொடுத்து வாழ்வது அது சரியல்ல. உங்களுக்கு கண்ணியம் வேண்டுமா? உங்களுக்கு சுயமரியாதை வேண்டுமா? அல்லாஹுவிடத்தில் கேளுங்கள், அவனிடத்திலிருந்து கிடைக்கப்படுகின்ற அந்த கண்ணியம் தான் உயர்ந்தது. வலில்லாஹில் இஸ்ஸத்து வலி ரசூலிஹி வலில் முஃமினீன். அல்லாஹுவிடத்திலிருந்து கிடைக்கப்படக்கூடிய அந்த கண்ணியம் என்பது மூமின்களுக்கும் ரசூலுக்கும் உரியது என்று குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான். இப்ப எந்த கட்டத்திலேயும் சுயமரியாதையோடு தான் நாம் வாழ வேண்டும். சுயமரியாதை இல்லை அப்படின்னு சொன்னா அந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லை. அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துஆக்களில் ஒன்று இப்படியும் வருகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா, யா அல்லாஹ் உங்கள்கிட்ட நேர் வழியை கேட்கிறேன், வத்துகா தக்வாவை கேட்கிறேன், வல் இஃபாஃப் சுயமரியாதையை கேட்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய துஆ இது. வல் கினா, நான் பிறரிடத்திலே தேவையாகுவதை விட்டு உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபிகளும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள் என்பதாக ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய சுயமரியாதையை எப்போதும் பேணி தன்மானத்தோடு கண்ணியத்தோடு வாழ்வதற்குரிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.